Praise the Lord. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சப்பாத்தியும் கண்ண பன்னீர் கிரேவியும். சப்பாத்தி செஞ்சுட்டேன், பன்னீர் கிரேவி செய்யலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எங்கள் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்றைக்கி தியானத்துக்குரிய வசனம், நான் உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன். யாத்திராகமம் இருபத்தி மூணு இருபத்தஞ்சில் இருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சட்டியை காய வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டர் சேர்ப்பாங்க, நான் பட்டர் சேர்க்கலை. எண்ணெய் காயிட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வேகமாக வதங்க உப்பு போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். ரொம்ப வேணாம், வந்துட்டு பாருங்க.
Milky Mist.
பன்னீர் இரநூறு கிராம் பன்னீர்.
Milky Mist.
பன்னீரை கட் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த ஷேப்பில் பன்னீர் இது பண்ணிக்கலாம். இது பண்ணிக்கிட்டோமா, இதுக்கு ஒரு இது இருக்குது. இது இதில் இந்த பாருங்க, கெட்டிலில் கொதிக்க வச்சுருக்கேன் தண்ணி. இங்கே பாருங்கள், கொதிக்குது தண்ணி. கொதிச்சு இப்போ தான் கொதிக்கிற தண்ணி. இதை ஃபுல்லாக கொஞ்சம் ஊற்றிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இதில் இந்த பன்னீரை போட்டுறணும். கொதித்த தண்ணியில் தான் போடணும். ஏன்னா கடையிலேருந்து வாங்கிட்டு வரோம்ல, எத்தனை பேர் கை போட்டிருக்குமோ, அதனால் இது பண்ணிட்டு கொஞ்ச நேரம் தான் இருக்கணும். நல்லா இப்போ நான் எந்த இது பாக்டீரியாவும் ஒன்றும் இது ஆகாதுண்ணா. இப்போ வடிச்சு விட்டுறலாம். இப்படி இருக்கும்போது இங்கே பாருங்களேன், பன்னீருமே இல்லை, இந்த நல்லா மெதுவாகுது பாருங்க இதெல்லாம். அதனால் இப்படி செஞ்சிடணும் எப்போதுமே. இது பண்ணிட்டோமா, இது எதுக்கு தெரியுமா அப்படி செஞ்சேன், ஒன்றும் போடாமல் கொஞ்சம் அரைக்கிறதுக்காக தான். இங்கே பாருங்க, கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் அரைச்சி ஊற்ற இது. இது வதங்கட்டும். இதில் கொஞ்சம் பட்டை கிராம்பு போடும். இதில் வந்து இங்கே பாருங்களேன், இது காஷ்மீரி, இது வந்து காஷ்மீரி வத்தல். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இது காஷ்மீர் வத்தல். எதுக்குன்னா இது வந்து கலருக்காக போடுறோம். காஷ்மீரி வத்தல் இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும் காஷ்மீரி வத்தல். ஆ இது கலருக்காக போடுறோம். நார்மல் வத்தல், நார்மல் வத்தல் ஒரு ஒரு நாலு போடலாம். நார்மல் வத்தல் ஒரு ஆ ஒரு மூணு போடலாம். அது கலருக்காக காஷ்மீர் வத்தல் போடுறோம். நார்மல் வத்தல் காரத்துக்காக போடுறோம். இதை வதங்கணுன்னு அதை எடுத்து வச்சிருவேன். இல்லைங்களா? கலர் வேணும்னா இல்லைண்ணா, அப்படி நீங்கள் காஷ்மீர் வத்தல் இல்லைன்னு வைங்களே, நீங்கள் இந்த வத்தல் போட்டுக்கலாம். காஷ்மீரி பவுடர் இருக்கும்ல, சில்லி பவுடர், அது போட்டுக்கோங்க. நான் வத்தலில் போட்டுக்குவேன், நீங்கள் வேணால் அதில் போட்டுக்கோங்க.
இந்த வரேன் வரேன். என் பேரை அதுக்குள்ளே அழுவிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, வெட்டுதல்ல போட்டுறேன். அந்த எண்ணெயில் வதக்குறதுக்காக தான் இதில் போட்டேன். நான் காஷ்மீரி அது வந்து நம்மளுக்கு கலர் கொடுக்குறதுக்காக காஷ்மீரி வத்தல் போடுறேன். உங்கள்கிட்ட அப்படி இல்லைன்னா சில்லி காஷ்மீரி பவுட்ரு போட்டுக்கோங்க, கடையில் விற்கும். ஆ இது வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் முந்திரி இங்க பாருங்களேன், இவ்வளோ முந்திரி, இன்னும் கூட ஒன்று முந்திரி போட்டுக்கலாம். கசகசா முந்திரியும் கொஞ்சம் கசகசா. இங்கே பாருங்கள், கசகசா வரும். பயந்துட்டேன், பயந்துட்டேன். அரைச்சிக்கலாம், அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கரம் மசாலா, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டிருக்கேன். அது இப்போ இது நல்லா இதாகிடுச்சு. இந்த இப்போ அரைச்சோம்ல, இந்த பாருங்கள் அரைச்சோம்ல, அந்த இதையும் போடணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன் இருங்க. வச்சு இந்த இதை ஊற்றிட்டு இந்த பாருங்கள், இந்த மசாலையை போட்டுக்கலாம். இந்த காஷ்மீரி மிளகாயெல்லாம் போட்டோம்ல, அந்த இது அது போட்டாலே நல்லா கலர் கொடுக்கும். அப்படி இப்போ கொஞ்சம் நம்ம கழுவி ஊற்றிடலாம். ஆ அதை வச்சு நல்லா அவ்வளோதான். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், கொதிச்ச உடனே பன்னீரை போடணும். அப்புறம் இந்த பாருங்க, முந்திரி பருப்பும் கசகசாவும் அரைச்சி வச்சுருக்கோம். இது கடைசியில் தான் ஊற்றணும். அது கொதிக்கட்டும். ஒரு பட்டர் ஒன்று போடலாம். இது அதோட கரைஞ்சிரும், அதுக்காக தான். அப்புறமா இறக்க போகும்போது இதை போட்டு இறக்கணும். பார்த்தீங்களா? ம் நல்லா பன்னீர் போட்டோமா, ரொம்ப வெந்துடக்கூடாது, ரொம்ப குக் ஆயிடுச்சுன்னா மாதிரி ஹார்டாயிடும். பன்னீர் போட்ட முன்னாடி இங்கே பாருங்க, இந்த பாருங்க முந்திரியும் இதுவும் கசகசா அரைச்சி வச்சோம்ல, அதை போடணும். அவ்வளோதான். வச்சோன்னா நல்லாயிருக்கும். பாருங்க, உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். ம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன செய்யணும்னா, மில்க் மேடு மில்க் மேட் இருக்குல்ல, மில்க் மேடில் கொஞ்சம் விடணும். நல்ல ஹோட்டல் ஹோட்டல் டே டேஸ்ட்டில் இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு நாளைக்கு விட்டு பாருங்கள். அப்படி வைக்கும்போது மில்க் மேடில் கொஞ்சம் இந்த பாருங்கள், அவ்வளோதான், ரொம்ப விட்டுறக்கூடாது.
இந்த மாதிரி ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க அவ்வளோ. ம்
கண்டுக்க மாட்டேங்கிறாங்க அவங்க.
ஆ இப்போ இங்கே பாருங்கள், கடைசியில் வெந்தயக்கீரை அது இருந்தால் போடலாம். நான் க கஸ்தூரி மெத்தி இருந்தால் போடலாம். அதெல்லாம் நான் வாங்கலை, அதனால் வெந்தயக்கீரையை போ இது இது மிளகு, இது ஒன்று மல்லி மல்லி இலை அதை போட்டிருக்கேன். நம்மகிட்ட இருக்கிறத வச்சு நம்ம செஞ்சுக்கிறது அவ்வளோ. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சப்பாத்தி செஞ்சாச்சு, சப்பாத்தி செஞ்சாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சாஃப்டான சப்பாத்தி. சப்பாத்தி பட்டர் மசால், பட்டர் குருமா. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you. இது எங்கள் எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.